அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் உடல் ஆரோக்கியம் சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ கார்போஹைட்ரேட்டுகள் நிறைந்த உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல காய்கறி வகைகளில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, கேரட், பீட்ரூட், இதில் எல்லாமே கார்போஹைட்ரேட் நிறைந்திருக்கு. அதே போல் கொட்டை வகைகளில் பச்சை பட்டாணி, பீன்ஸ், இதை வந்து கிட்னி பீன்ஸுன்னு சொல்லுவோம், கொண்டை கடலை, இதுலேயும் கார்போஹைட்ரேட்டுகள் நிறைந்திருக்கு. அடுத்தது தானியங்கள், ஓட்ஸ், அரிசி, குறிப்பாக பழுப்பு அரிசி, சோளம், இதுலேயும் கார்போஹைட்ரேட்டுகள் நிறைந்திருக்கு. அடுத்து பழ வகைகள், வாழைப்பழம், திராட்சை பழம், மாம்பழம், ப்ளூபெர்ரி, செர்ரி பழம், அத்திப்பழம், அன்னாசி பழம், ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், இதில் எல்லாமே கார்போஹைட்ரேட்டுகள் நிறைந்திருக்கு. அடுத்து பால் பொருட்களில் பார்த்திங்கன்னா பால், தயிர், சீஸ், ஐஸ்கிரீம், இந்த பொருட்கள்லையும் கார்போஹைட்ரேட்டுகள் நிறைந்திருக்கு. அடுத்து விதை, சியா விதை, ஆளி விதை, பூசணி விதை, சூரியகாந்தி விதை, எள், இது தவிர கொட்டை வகைகளில் பார்த்தோம்னா பாதாம், அக்ரூட், முந்திரி, பிஸ்தா இந்த வகைகள்லேயும் கார்போஹைட்ரேட்டுகள் நிறைந்திருக்கு. மற்றும் கடல் உணவான இறால் மீன் மற்றும் நண்டு இதில் எல்லாமே கார்போஹைட்ரேட் உணவுகள் நிறைந்திருக்கு. நன்றி, வணக்கம்.